ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம எப்போவுமே மற்ற வீட்டு வேலை செய்கிறது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்ருப்போம். இன்றைக்கி வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயம் செய்யலான்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் வந்து ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். பொதுவாகவே வந்து வெள்ளி செவ்வாய்னா எல்லாருமே வந்து நம்ம இந்த மாதிரி இதெல்லாம், அதாவது சாம்பிராணி போடுறது, வத்தி ஏற்றி காமிக்கிறது, இந்த மாதிரி சாமி பூஜை பண்ணுறது இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம செய்வோம். அதே வந்து பார்த்திங்கன்னா வீடு சுத்தமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி சாமிக்கிட்டேயும் சேர்ந்து அது கூடவும் நம்ம பயணம் பண்ணும்போது நம்ம வந்து எதிர்காலன்றது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் தோணுது. நான் வந்து அதை தான் கடைப்பிடிக்கிறேன். ஏன்னா எப்போதுமே வந்து எப்போதுமே ஒரே மாதிரியே இல்லாமல் மற்ற வேலை நமக்கு இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் சில டைமில் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து நமக்கு உடம்புக்கு முடியாமல் பெண்களுக்கான பிரச்சனை இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும். ஆனாலும் வந்து நம்ம இந்த மாதிரி முக்கியமான வீட்டு விசேஷம், இந்த ஆடி வெள்ளி தை வெள்ளிலாம் நம்ம விடாமல் கொண்டாடிட்டு வரும்போது நம்ம வீட்டில் வந்து நிறைய நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், நல்ல வைப்ரேஷன். இப்போ வந்து நம்ம அது மாதிரிலாம் செய்யாமல் கொள்ளாமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு வந்து செல்வ செழிப்புலாம் வந்து தடைப்படும். அதாவது சேமிப்பு, பசங்களோட கல் கல்வி, அப்புறம் வந்து படிக்கிறது, வீட்டிலையே நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதெல்லாம் வச்சு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தான் வந்து நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை செய்யணும். அதில் முக்கியமான ஒன்றுன்னா இந்த சாம்பிராணி போடுறது நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சாம்பிராணி போடுறது. அப்புறம் அந்த மாதிரி வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கால இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி திலகம் வைக்கிறது, இந்த மாதிரி திலகம் வைக்கிறது நாலு கிழமையிலையும் வைக்கலாம். அப்புறம் வந்து விசேஷ நாளும் எப்போதும் தை இதெல்லாம் செய்வோம், தை வெள்ளி ஆடி வெள்ளியில் எப்படியும் செய்வோம். அப்புறம் இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி குங்குமம் இது மஞ்சளை தடவி இந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் கோயிலுக்கு வந்து நம்ம எப்போதும் பூஜை பண்ணுறது இந்த மாதிரி நேரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வத்தி இதெல்லாம் வச்சு இல்லாமல் எலுமிச்சம்பழம் அது இதுன்னு கொடுப்போம். ஆனால் வந்து நம்ம அப்போ தான் கொடுக்கணுன்னு இல்லை, மற்ற நேரத்துலேயும் நம்ம வந்து அதாவது சாதா டேஸ்லாம் போகிறோம் பார்த்திங்களா, சும்மா விளக்கு போட்டு வருவோம் சிம்பிளான்னு, அந்த நேரத்தில் கூட நம்ம அந்த மாதிரி வத்தி எக்ஸ்ட்ரா கொண்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா பழம்பெருமை வாய்ந்த கோயிலெலாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கவர்மெண்ட் கோயிலாக தான் இருக்கும். ஆனால் சாம்பிராணி இதெல்லாம் வந்து போட முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அந்த கோயிலில் வர்ற இதை வச்சு தான் அவங்க செய்வாங்க இல்லையா. அதனால் நம்மளால் முடிஞ்சதை சாம்பிராணி தூளாக வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா வத்தி, அப்புறம் வந்து எண்ணெய், இந்த மாதிரி வசதிக்கு அவங்கவுங்க வசதி, நமக்கு என்ன வசதியோ பத்து ரூபா வத்தினாலும் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது சுவாமிக்கு வந்து அதை காட்டுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சில விஷயங்களை அதை மாதிரி நான் என்னோடய வசதிக்கு ஏற்பட்டதை நான் செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பால் அபிஷேகம் தான் செய்யணும்னு இல்லை, பால் அபிஷேகம் தான் செய்யணும்னு இல்லைன்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் மாற்றி மாற்றி கொஞ்சம் கண்டினியூவாக காட்டுறதுனால நான் கொஞ்சம் விட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் அது மாதிரி நமக்கு என்ன எந்தெந்த நேரத்தில் எப்படி வசதி இருக்கோ நம்ம அந்த மாதிரி இதை செஞ்சுக்கலாம். பெருசாக செய்யணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு என்ன முடியுமோ அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தது என்ன முடியுமோ அதை நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நான் அதை கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அரிசி மாவு கோலம் போடுறதை பற்றி நான் நிறைய சொல்லியிருப்பேன்.
அது மாதிரி நம்ம அரிசி மாவில் கோலம் போடுறது நிறைய இதில் நான் வீடியோவிலேயும் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கே கூட நம்ம அந்த மாதிரி கூட வாங்கி அரைச்சி நம்ம வந்து வச்சிட்டோம்னா வரப்போகிற கேர்ள்ஸ்லாம் நிறைய பேர் கோயிலுக்கு போகிறோம் பார்த்தீங்களா? சில பேர் கோலம் போடும்போது பார்க்க எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும், நம்மளும் போகணுன்னு. ஆனால் அவங்கள்ட்ட கேட்க கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். நம்ம வந்து கையில் எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா நம்ம அரைச்சி நம்ம அது வச்சிட்டோம்னா ஒரு இடத்துல கோயில் நிர்வாகத்தை கேட்டுட்டு ஒரு டப்பாலையோ கவர்லையோ கட்டி வச்சிட்டோம்னா வர பெண்கள் யாராக இருந்தாலுமே அதை எடுத்துகிட்டு கோலம் போடுவாங்க. அதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சதை நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கோயிலில் வந்து இந்த மாதிரி சிறு சிறு தொண்டு செய்கிறதும் வந்து நல்ல விஷயமா இருக்கும். ஏதாவது இந்த பூவெல்லாம் காஞ்ச பூவெல்லாம் கிடந்தால் அதுவுமே நம்ம எடுத்து வைக்கலாம். இப்போல்லாம் வந்து அது பெ பெருக்கிறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்குனே தொ உழவார பணினும் செய்கிறாங்க. பழம்பெருமை வாய்ந்த கோயிலெலாம் பார்த்திங்கன்னா சிவாலயத்தில் பெருமாள் கோயில்லையும் செய்யலாம். ஆனால் நான் சிவாலயத்தில் தான் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கு பெருமாள் கோயிலை பற்றி விவரம் சரியாக தெரியல, அங்கேயும் நடக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய நான் இது தான் கேள்விப்படுறதுனால எனக்கு இது தான் தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி போய் நம்ம கூட கலந்துக்கிறது கூட ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஆனால் சில பேருக்கு வீட்டு வேலை, குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களாம் வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் முடிஞ்சவங்க அதில் போய் கலந்துக்கலாம். இதில் நமக்கே வந்து பார்க்குறவங்க பலதரப்பட்ட வயசில் உள்ளவங்க பார்ப்பீங்க. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். அதுமாரி முடிஞ்சவங்க சின்ன வயசில் உள்ளவங்க பெரிய வயசுல கணக்கு இல்லை, எப்போ வேணாலும் நம்ம இந்த மாதிரி இறைப்பணிகளை செய்யலாம். அது செய்யும்போது நமக்கே வந்து ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா வீட்டில் வந்து சில பேர் வறுமை, வீட்டு பிரச்சனை, வேறு என்ன பிரச்சனை, கடன் தொந்தரவு, குழந்தைங்களோட எதிர்கால வாழ்க்கை இதெல்லாம் தடைப்படும் போது நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணும்போது ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்கிற விஷயங்களை தான் நான் அதை வந்து சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு நான் வந்து ஒரு சின்ன இதுவாக சொல்லிகிட்ருக்கேன். இது ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா எனக்கு நடக்கிறதுனால நான் வந்து சொல்கிறேன். சில பேர் நினைக்கலாம் ஏன் திரும்ப திரும்ப அவங்க இதே மாதிரியே நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்கிறாங்கன்னு. அதுக்காக நான் குறிப்பிடல. நாம் வந்து நலம் பெறும்போது எல்லோரும் நலம் பெறலாமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி யாரும் ப செஞ்சு உங்களுக்கும் தோணுச்சு, அதாவது செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணும்போது எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வேறு ஒன்றும் எனக்கு வீடியோ பெருசாக காட்ட முடியல. அதனால தான் நான் வந்து வீட்டில் நான் வச்சுருக்கிற சாமி ஃபோட்டோவே நிறைய காமிச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து நான் அங்கங்கே வச்சுருப்பேன். பெட்ரூமை தவிர மற்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கேலண்டரா, அப்புறம் மற்றபடி வேறு வேறு சின்ன ஸ்டில் மாதிரி இந்த மாதிரிலாம் எல்லா இடத்துலையும் கொல்லை பக்கம் அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க, அதாவது ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் தெய்வத்தை வச்சு வழிபட்டு விளக்கேற்றுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே யார் யார் செய்கிறீங்கன்னு எனக்குமே நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி தெரிஞ்சவங்க நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நான் வேறு ஒன்றும் வீடியோலனால திரும்பவும் நான் அதை இதே காமிச்சிட்டு பேசிகிட்ருக்கேன். பத்திரிக்கை வைக்க இந்த ரிலேஷனில் வந்திருந்தாங்க, அவங்க கொடுத்த ஃப்ரூட்ஸ் தான் இது. ஏன்னா நம்ம மாதிரி உள்ள வீட்டிலலாம் நம்ம எப்பயாவது தான் வாங்குவோம். அதனால தான் நான் சும்மா ஷேர் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.